காலை வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு குறுக்கு விசாரணை சீப் வந்து முதல் விசாரணைக்கு அப்புறம் நம்ம குறுக்கு விசாரணை பண்ண உடனே, நம்ம குறுக்கு விசாரணையில் ஒருவேளை சாட்சி நமக்கு சாதகமாக சில பதில் சொல்லிட்டாங்கன்னா, இவங்க ரீ எக்ஸாமினேஷன் கேட்குறது. ஏன்னா அது கொடுத்ததுக்கு அது விளக்கம் சொல்கிறதுக்கு. அது உடனே கூட கேட்க போகிறதில்ல. சில நேரத்தில் 2 நாள் கழித்து ரீ எக்ஸாமினேஷனுக்கு அப்ளிகேஷன் போடுறது. இது சரியாக தப்பான்றதுக்காக இந்த தீர்ப்பு AIR 2024 Orissa 95, AIR 2024 Orissa 95, Basantakumar Pradhan versus Gati Krishna Rout. இந்த கேஸில் வந்து டிஃபண்டன்ட்டு டூவை வந்து கிராஸ் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாரு. கொஞ்ச நாள் கழித்து ஒரு மறுபடியும் டிஃபண்டன்ட் டூ சார்பாக அப்ளிகேஷன் போட்டு குறுக்கு விசாரணையில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு AIR 1999 SC 3544, AIR 1919 SC 3544, Ramani alias Rameshwar versus State of MP கேஸை ரெஃபர் பண்ணி 138 எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் ரீ எக்ஸாமினேஷன் கேட்கறதுக்கு உரிமை இருந்தாலும், அது வந்து சீஃப் எக்ஸாமினேஷன்லேயும் கிராஸ் எக்ஸாமினேஷன்லையும் இருக்கிற விளங்க முடியாத சொற்கள், அது ஆம்பிகியூட்டி இருந்தால் தான் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் அது கிராஸ் எக்ஸாமினேஷனு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து லாக்னாவெல்லாம் லேச்சஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இவரோட போட்ட பெட்டிஷனில் இவருக்கு சொன்ன பிரகாரம் இவர் வந்து ரீகால் பண்ணுறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை ரீ எக்ஸாமினேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கீழ்கோர்ட்டில் கொடுத்த உத்தரவை வந்து ரத்து பண்ணி சரி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆக குறுக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு மறு விசாரணை பண்ணணும்னா அதுக்கான காரணம் வந்து என்ன என்ன ஆம்பிகியூட்டி இருக்குன்னு தெளிவுபடுத்தாமல் கேட்க முடியாது என்பது தான் இந்த வழக்கு. வணக்கம்.